மூன்றாவது படைவீடான பழனி. ஏன்னா இப்போ எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா ஆறு படை பூஜை நடக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான் ஆறு அலங்காரமே நடக்குது. அது ஏன் பழனியில் மட்டும் ஆறு அலங்காரம்?
ஆனா ஏன் பழனியில மட்டும் ஆறு விதமான அலங்காரங்கள் அப்படின்னா, ஆண்டி அலங்காரம், வேடன் அலங்காரம், பாலசுப்ரமணிய அலங்காரம்.
சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, போனோடனே ராஜ அலங்காரத்தை பார்த்துருங்க, மிச்ச அலங்காரம் பார்க்காதீங்க, ஆண்டி அலங்காரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்டியாக போயிடுவீங்க, நம்ம பெரும்பாலும் பழனிக்கே போகாதீங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
அதெல்லாம் இவ்வளோ பொய்யான தகவல்னு உடச்சி விட்டீங்க. முருகனுக்குனாலே ஒன்று சேவலை சொல்லுவோம், இல்லை மயிலை சொல்லுவோம். ஆனால் பழனியில் மட்டும் ராஜ அலங்காரத்தில் கிளி இருக்கே, ஏன் கிளி இருக்கு?
மீனாட்சி அம்மன் கையிலையும் கிளி இருக்கும். ஸ்ரீசக்கர சாம்ராஜ்யம்னு ஒரு சாம்ராஜ்யம், அங்க அம்பிகை வந்து கிளி வைத்திருப்பாள். லலிதா பரமேஸ்வரி கையில கிளி இருக்கும்.
ம்
ஏன் கிளி இருக்கு அப்படின்னா, இந்த கலியுகத்துல இந்த கலிகாலத்துல மக்கள் என்ன கோரிக்கை வைத்தாலும் அந்த கோரிக்கையை கேட்டு உடனே உதவுகின்ற தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான். தான் போகர் கலியுகம் ஆரம்பிக்கும் போது முருகனை வச்சுட்டார்.
ம் பழனி மலைக்கு போகிறோம், முருகன் என்ன அருள் பாவிப்பார் பழனி மலையில்?
முருகப்பெருமான் எப்படி அருணகிரிநாதருக்கு ஜபமாலை கொடுத்து உதவுனாரோ அது போல பழனி மலைக்கு போனான்னு நமக்கு அதிசயங்கள் நிறைய இருக்கிற அந்த பழனியில யார் போனாங்களோ அவங்களுக்கு தகைமை சிவஞான முக்தி முக்தியும் கொடுப்பார், பரகதியை கொடுப்பார், உதவி.
ம் இப்போ பழனி மலையை பற்றி இவ்வளோ சிறப்புகள் சொன்னீங்கல்ல, திரு ஆவின் குடின்னு ஒன்று இருக்கு.
அங்க பழனி போற அன்பர்கள் எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, திருஆவினன்குடி தரிசனம் பண்ணுவோம். ஏன்னா கீழே அடிவார ஸ்தலம்னு ஒரு ஸ்தலம் இருக்கும் சார், அது வந்து திரு ஆவினன்குடி அப்படின்ட்டு.
ம்
ஏன்னா முருகன் வந்து மயில் மேல ஏறி வந்த விசா இல்லாம விசாகன் வந்தார்.
ம்
திருனா லக்ஷ்மி, ஆனா காமதேனு, இனன்னா சூரியன், பூனா திருஆவினன்குடிக்கு முருகப்பெருமான் இருக்கிறதா அவருக்கு முன்னாடி சனீஸ்வரர் இருப்பார்.
ம் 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 தப்பி தவறி கூட கை வச்சிடக்கூடாது.
கை வச்சிடவே கூடாது, நான் பார்த்து போய் இனிமே அவங்கள.
ஆ
திருஆவினன்குடி வணங்கினா லட்சுமி கடாட்சம்.
ம் ம் ம்
திரு ஆ ஆனா காமதேனு, நமக்கு சாப்பாடு பஞ்சமே இருக்காதான். என்னன்னா
மூன்றாவது படைவீடான பழனி. ஏன்னா இப்போ எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா ஆறு படை பூஜை நடக்கும், ஆறு வேளைக்கும் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இங்கே மட்டும்தான் ஆறு அலங்காரமே நடக்குது. முருகருக்கு வந்து ஆறு அலங்காரம் நடக்குது.
ஆமா சார்,
அது ஏன் பழனியில் மட்டும் ஆறு அலங்காரம்?
ஏன் பழனியில மட்டும் ஆறு விதமான அலங்காரங்கள்? நமக்கு நிறைய பேருக்கு கேள்வி வரும், நிறைய குழப்பமும் வரும். ஏன் முருகப்பெருமானுக்கு இந்த இடத்துல ஆறு விதமான அலங்காரங்கள் நடக்குது அப்படின்ட்டு. அது அதை சொல்றதுக்கு முன்னாடி பழனினா என்னன்னா சொல்லிடணும்.
ம்
பழனினா அதிசயம் அநேகமுற்ற பழனி. நிறைய
அதனால திருப்பழனி மக மருவி பழனி ஆயிட்டு. ம்
திருப்பழனிங்கிறது இப்ப பழனியா மருவி ஆயிடுச்சு.
ம்
திரு ஆவினன்குடின்னு இருந்தது, திரு ஆவினன்குடி அப்புறம் பழனின்னு ஆகுது. அப்படி அதிசயம் அநேகமுற்ற பழனி மலையாம். அப்படி அந்த அதிசயங்கள் நிறைய இருக்கக்கூடிய இடம் எதுன்னா அது பழனிமலை. நிறைய சித்தர்கள், நிறைய பேர், எப்படி சிவாலயங்கள்ல எப்படி திருவண்ணாமலையோ அது போல முருகனுடைய ஆலயங்கள்ல மலை போல இருக்கிற இடம் எதுன்னா பழனி.
ம்
நம்ம திரு திருச்செந்தூர்லேயே சந்தித்திருப்போம். முருகனுடைய ஸ்தலங்களிலே ஆக சிறந்தது இரண்டு ஸ்தலங்கள், திருச்செந்தூர், பழனிமலை. திருச்செந்தூர் வந்து கடல் ஆழம், பழனிமலை வந்து மலை உயரம்.
ம்
கடல்ல ஆழமா போனா முத்து கிடைக்கும், மலையில உயரமா போனா தேன் கிடைக்கும்.
தேன் கிடைக்கும். ம்
அப்படி அந்த மலைத்தேனை பார்த்து மலைத்தேன், அவ்வளவுதான் தமிழனுடைய இனிமை.
ம். ம்.
அப்படி முருகப்பெருமான் வந்து ஏன் அந்த இடத்துல ஆறு விதமான அலங்காரங்கள் ஏன் நடக்குது? மற்ற கோவில்கள் மற்ற ஸ்தலங்கள் எல்லாம் கூட ஆறு கால பூஜைகள் நடக்கும். ஆனா ஏன் பழனியில மட்டும் ஆறு விதமான அலங்காரங்கள் அப்படின்னா அந்த மனிதனுடைய தத்துவத்தை சொல்லும் சார்.
ம்.
மனிதன்னா யாரு? யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன்.
ம்.
அவன் தான் மனுஷன்.
ம்.
யாருக்கும் எந்த துன்பமும் கொடுக்காம இருக்கிறவன் தான் மனிதன்.
ம்.
தொல்காப்பியர் சொன்னார், ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே ஆறறிவதுவே அவற்றோடு மனநே நேரித்தின் உணர்ந்தும் நெறிப்படும் திணறு. இதை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ, யாரு மனிதன்னா, ஒருத்தன் தப்பு பண்றான்னா அவனை நெறிப்படுத்தணும், இது தப்பு அப்படின்ட்டு அவன் கூட சேர்ந்துக்கிட்டு தப்பு பண்ணாம அவனை நல்வழிப்படுத்தணும்.
ம்.
அவன் தான் மனிதன்.
ம்.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன். அப்படி அந்த மனிதன் என்ன நாமளாம் நினைக்கிறோம், நமக்கு ஆறு அறிவு இருக்குன்னு நம்ம நமக்கு நம்ம எல்லாமே நம்ம பண்ணிடுறோம். ரொம்ப அகங்காரத்தோடு இயற்கை எல்லாமே அழிக்கிறோம். அப்படி அந்த மனிதனுடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறது இந்த உலகத்தை காட்டுறதுக்காக தான் அங்க பழனி மலையில முருகப்பெருமான் ஆறு அலங்காரங்களோடு காட்டிருக்கிறார். அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆண்டி அலங்காரம்.
ம்.
நமக்கு முருகப்பெருமான் ஆண்டி அலங்காரத்துல தான் அங்க நின்னார். இப்ப அங்க முருகப்பெருமான் வந்து மொட்டை அடிச்சிட்டார் அப்படின்ட்டு.
ம்.
மொட்டை அடிக்கல, அவருக்கு பின்னாடி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முடி இருக்கும், சிகை இருக்கும்.
ம்.
ஒரு குருநாதன் வந்து எப்படி இருப்பாருன்னா அந்த இடத்துல சிகை இருக்கும், தெரியாது நமக்கு அவ்வளவா சொல்லுவாங்க.
ம்.
அப்படி அந்த பழனி ஆண்டவர் ஆண்டி அலங்காரத்துல இருப்பார். ஆண்டி அலங்காரத்துக்கு அப்புறம் வேடன் அலங்காரம், வேடன் அலங்காரம்க்கு அப்புறம் பாலசுப்ரமணிய அலங்காரம், பாலசுப்ரமணிய அலங்காரம்க்கு அப்புறம் வைதிக அலங்காரம், வைதிக அலங்காரம்க்கு அப்புறம் ராஜா அலங்காரம், ராஜா அலங்காரம்க்கு அப்புறம் திரும்பி புஷ்பாலங்காரம், புஷ்பாலங்காரம் அடுத்து திரும்பி ஆண்டி அலங்காரம்.
ம்.
இப்படி ஆறு அலங்காரங்கள். இது ஏன் அப்படின்னா, நாமெல்லாம் பிறக்கும்போது எப்படி பிறந்தோம்னா ஆண்டியா தான் பிறந்தோம்.
ம்.
எதுவுமே இல்லாம எதுவுமே இல்லாம அழுக்கோட ஒவ்வொரு இடமா போய் ஒரு ஆண்டியா தான் தான் ஆதி முதல் நாளிலிருந்து தாயுடலிலே இருந்து ஆகமலம் ஆகி நின்று புவி மீது
ம். ட்ரெயின்ல போட்டு நம்மள போட்டு அடைச்சு கொண்டு போனாங்க.
அடைச்சி எப்படி அறம் பாவம் என்ன அருங்கயிற்றால் கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏழாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஒரு கம்பார்ட்மெண்ட்குள்ளே போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அழுக்கோட எதுவுமே இல்லாம தான் நம்மளாம் பிறப்போம்.
ம். ம். ம்.
இந்த முடி கூட முடி கூட இருக்காது, அப்படியே தான் பிறப்போம்.
இருக்காது. அதான் ஆண்டி அலங்காரம்.
அதான் ஆண்டி அலங்காரம். அந்த ஆண்டி அலங்காரத்துல பிறந்து அந்த ஆண்டியா பிறந்து வளருவோம். ஒவ்வொரு இடமா போய் வளர்ந்து அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அப்படி இளைஞனா வளருவோம்.
ம்.
இப்படி இளைஞனாக வளர்ந்து வேடன் போல திரிவோம். வேடன் என்ன பண்ணுவான், தனக்கு முன்னாடி எதனா இறை போயிடுச்சுன்னா, ஒரு மான் போச்சுன்னா அம்பை எடுத்து குறிப்பார்த்து ஏவுவான். அப்படி குறிப்பார்த்து ஏவும் போது அந்த அம்பு என்ன பண்ணும், அந்த மானை போய் அடைஞ்சி அவனுக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப நாமளும் என்ன பண்ணுவோம், வளர்ந்து படிப்பு வேலை, ஒரு வேலைக்காக எப்படி திரியிறோம், ஒவ்வொரு இடமா போய் தேடி தேடி போவோம்.
ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தேடி திரியிறோம்ல.
ஒரு வேடன் அப்படிதான் தேடி தேடி போவோம், எல்லாமே விட்டுருவோம்.
ம். ம்.
வைராக்கியமா ஒரு நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும்னா வைராக்கியமா இருக்கணும், எந்த விதமான ஆசைகளுக்குள்ளேயும் போகாம. அப்படி இருந்தா மட்டும்தான், அந்த வைராக்கியத்தோடு இருந்தா மட்டும்தான் அந்த அந்த நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நம்மளால அடைய முடியும். அதனால தான் வேடன் அலங்காரம்.
ம்.
கண்ணப்பர் கூட வேடனாக தான் இருப்பார்.
ம்.
அந்த வேடன் அலங்காரம். வேடன் அலங்காரம்க்கு அப்புறம் பாலசுப்ரமணிய அலங்காரம்.
ம்.
ஏன்னா எவ்வளோ கிடைச்சிருச்சு, படிப்பு படிச்சு முடிச்சாச்சு, வேலையை அடைஞ்சாச்சு, மாதம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் இல்லை சொல்கிறான் சொல்கிறான் அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் அப்படிலாம் இருந்து கடைசியில் நமக்கு என்ன வேணும், கல்யாணம் பண்ணணும்.
ம். ம்.
இன்னைக்கு பல பேர் அதனால தான் கஷ்டப்படுறாங்க. அதனால தான் முருகன் தனியாக நிற்கிறார் போல.
ம். ம்.
பல பேர் நீங்க அதனால தான் கஷ்டமே படுறாங்க.
ஆமா, ஆமா.
அப்படி அந்த பாலசுப்ரமணிய அலங்காரம் என்னன்னா, அந்த கல்யாணத்துக்காக முருகன் வந்து அப்படி பாலன் போல இருப்பாராம். அது எவ்வனத்தோட இருக்கணும். அந்த பதினாறு வயசு இளமையாக இருக்கணும்.
ம்.
முதுமையா இருந்தா கல்யாணம் பண்ண மாட்டாங்க, இளமையோடு இருக்கணும்.
ம்.
அந்த இளமையோடு இருக்கிறதுக்காக வேடன் அலங்காரம் அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் அதை ஆக்கிர அந்த அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் ஆக்கர்ஷணம் பண்ணிட்டு அதை எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தி அதன் மூலியமாக நிறைய சம்பாதிச்சு பாலசுப்ரமணிய ஒரு கல்யாணத்துக்கான ஒரு வயது. கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாலசுப்ரமணிய அலங்காரம்க்கு அப்புறம் வைதீக அலங்காரம்.
ம்.
இந்த வைதீக அலங்காரம் ஏன் அப்படின்னா உச்சி பொழுது நடக்கும். நாமெல்லாம் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு அதுக்கப்புறம் தான் ஒரு ஆச்சாரமே தேவை. வீடு கட்டணும், பணம் வரணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், ஒரு ஒரு ஆச்சாரத்தோடு இருப்போம். இப்போ நானும் நீங்களும் ஒரு ஆச்சாரத்தோடு இருக்கோம். என்னன்னா இப்போ bhakthi infinity அன்பர்களுக்கு என்னால் முடிந்த முருகனுடைய கருத்துக்களை தொகுத்து கொடுக்கணுங்கிற விரதத்தில் நான் இருக்கிறேன்.
நிச்சயமா.
அதை எப்படியாச்சும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற விரதத்தில் நீங்க இருக்கிறீங்க.
நிச்சயமா.
அப்ப இதுவுமே வைதிக அலங்காரம் தான்.
ம்.
ஒரு வைதிகன் எப்படி ஆச்சாரத்தோடு, ஒரு வைதிகன் எப்படி இருப்பான், விரதத்தோடு இருப்பான், ஏன்னா முருகப்பெருமானே விரதம் இருப்பான் நம்ம சிந்தித்து இருப்போம்.
ம். ம்.
அப்படி ஒவ்வொன்றுமே அந்த விரதமாக இருந்து இதெல்லாம் கண்டு இதெல்லாம் வாங்கணும், கார் வாங்கணும், எல்லாமே வாங்கி அது அப்படிங்கிற விரதத்தை நாமெல்லாம் இருக்கணும் பொழுது அதுதான் வைதிக அலங்காரம்.
என்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி பண்ணணும். ம்.
இது இப்பெல்லாம் நினைச்சு பாருங்க, நிறைய கா காரெல்லாம் வாங்கி பைக்கெல்லாம் வாங்கி சொன்னி நம்மள ஒரு ராஜா மாதிரி பார்ப்பாங்க.
ம்.
அதான் வைதிக அலங்காரத்துக்கு அப்புறம் ராஜா அலங்காரம்.
ம்.
இன்னைக்கே பாருங்க, ஊர்ல வந்து ரொம்ப வயசானவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ராஜ மரியாதை கிடைக்கும். நம்ம வீட்டிலே வந்து வயசான தாத்தா பாட்டிக்கெல்லாம் ஒரு மரியாதை இருக்கும், ஒரு ராஜாவா வச்சு பார்ப்பாங்க, ராஜா ராணி போல. அப்படி எல்லாமே சேர்த்து வச்சு வீடு, நகை, இடம் எல்லாமே வாங்கி வச்சா நம்ம ஒரு ராஜா மாதிரி பார்ப்பாங்களா, அதான் ராஜா அலங்காரம்.
ம். அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கிறோம் இல்லையா? அப்ப அந்த வயதுல பார்க்குறப்ப, அப்பா இவர் எவ்வளோ பெரிய மகான்னு பார்ப்பாங்கல்ல.
அதுவும்
ம்.
ஆ அப்படி அந்த ராஜா அலங்காரம். ராஜா அலங்காரம்க்கு அப்புறம் புஷ்ப அலங்காரம்.
ம்.
ஏன் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு தான் பெரிய தத்துவத்தை சொல்றாரு. நீ என்னதான் அலைஞ்சாலும், நீ என்னதான் இது பண்ணாலும், கடைசியில நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உனக்கு என்ன பணமாலையா வருது, பூமாலை தானே வருது. அதே ஆண்டி அலங்காரத்துல, அந்த ஆண்டி அலங்காரத்துல வந்து எந்த விதமான வஸ்திரமும் இருக்காது சார், வெறும் பூவை மட்டுமே போட்டு அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த உடம்பு கடைசியில் இந்த உடம்பை விட்டு உயிர் போனதுக்கு அப்புறம் கடைசியில இந்த உடம்பு மட்டும்தான் எஞ்சி இருக்கும். அந்த உடம்பு பார்க்க வேணாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த துணியெல்லாம் போட்டு மறைச்சு மேலே பூ மாலைலாம் வைப்பாங்க.
ம்.
அது போல நீ கடைசியில என்ன நிலைமைக்கு போவ, இதே பூமாலை புஷ்ப அலங்காரத்துக்கு தான் நீயும் போவ.
ம்.
அப்படி போயிட்டு இந்த பூவும் கடைசியில உன்னை விட்டு போயிடும். அதனாலதான் கடைசியில ஆண்டி அலங்காரம்.
ம். பாருங்க, பிறப்பின் முதல் ஆ.
இறப்பு வரைக்கும் அந்த இந்த பூவும் உன்னை விட்டு நிரந்தரம் கிடையாது, இந்த பூவும் உன்னை விட்டு போயிடும். நீ எப்படி பிறந்தியோ அப்படிதான் உன்னை தகனம் பண்ணுவாங்க. கடைசியில நீ என்ன தான் பண்ணாலும் கடைசியில ஒரு உருவம் வந்து நிற்கும்.
ம்.
அந்த உருவம் வந்து நிற்கும் போது நீ என்ன பண்ணுவ? அப்போ இறைவனை கூப்பிட்டு அந்த இடத்துல நான் வருவேன், நீ கூப்பிட்டாதான் நான் வருவேன்.
ம்.
முருகன் பார்த்து தான் இருப்பார், இவனுக்கு இந்த கஷ்டம் வருது அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் இவன் கூப்பிட்டா தானே போக முடியும். கல்யாணம் நடக்குதுன்ட்டு தெரியும், பத்திரிக்கையே வைக்கல, நான் எப்படி போறது அப்படின்ட்டு சண்டை வரும்.
ம்.
அது போல நீ நீ கூப்பிட்டாதான் என்னால் வர முடியும் அப்படின்னு முருகன் அமைதியாக இருப்பாராம். அது போல அந்த புஷ்பமும் நம்மளை விட்டு போயிடும், அந்த பூமாலையும் நம்மளை விட்டு போயிடும்.
பிரமாதம்.
அதனால தான் கடைசியில் ஆண்டி அலங்காரம். திரும்பியும் சொல்கிறேன், ஆண்டி அலங்காரம், வேடன் அலங்காரம், பாலசுப்ரமணிய அலங்காரம், திரும்பி வைதீக அலங்காரம், வைதீக அலங்காரம் அப்புறம் ராஜா அலங்காரம், ராஜா அலங்காரம் அப்புறம் புஷ்ப அலங்காரம், திரும்பி அதே ஆண்டி அலங்காரத்துக்கு. நம்ம வாழ்க்கையை அப்படிதான், ஆண்டியா பிறப்போம், வேட நாட்டை திரிவோம், பாலசுப்ரமணிய பால நாட்டை இருப்போம், கல்யாணம் பண்ணுவோம், வைதீகன் போல ஆச்சாரத்தோடு விரதத்தோடு இருந்து நமக்கு தேவையான எல்லாத்தையும் சம்பாதிச்சு வாங்குவோம்.
ம்.
வாங்கி நம்மள ஒரு ராஜா மாதிரி பார்ப்பாங்க. நீ என்னதான் ராஜா மாதிரி இருந்தாலும் கடைசியில் உனக்கு பூமாலை தான், அந்த பூமாலையை உன்னை விட்டு நிரந்தரமா போயிடும், கடைசி நீ எப்படி பிறந்தியோ அப்படியே தான் இறப்ப அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை சொல்றது பழனிமலை சார்.
ம். ம். பிரமாதமாக சொன்னீங்க, பிரமாதமாக சொன்னீங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, போனோடனே ராஜ அலங்காரத்தை பார்த்துருங்க, மிச்ச அலங்காரம் பார்க்காதீங்க, ஆண்டி அலங்காரத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்டியாக போயிடுவீங்க, நம்ம பெரும்பாலும் பழனிக்கே போகாதீங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ஆமா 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 ஆமா
அதெல்லாம் இவ்வளோ பொய்யான தகவல்னு உடச்சி விட்டீங்க இங்கே.
ஆமா. ஏன்னா முருகன் வந்து கண்டிப்பா வந்து ராஜா அலங்காரம் பார்க்கணுன்ட்டு நாம நினைச்சா மட்டும் பாத்திர முடியாது, அது முருகன் நினைக்கணும்.
ம். ம்.
ஏன்னா கண்டிப்பாக முருகனுக்கு தெரியும் இவனுக்கு இது இந்த அலங்காரத்துல இவனுக்கு காட்சி கொடுக்கணும்ட்டு முருகனுக்கு தெரியும்.
ம்.
அப்படி எந்த அலங்காரம் இருந்தாலும் அது நல்ல அலங்காரம் தான். அப்ப அந்த அலங்காரத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
வேடன் அலங்காரத்துல பார்க்கக்கூடாது, ஆண்டி அலங்காரத்துல பார்க்கக்கூடாது, வைதிக அலங்காரத்துல பார்க்கக்கூடாதுன்னா கிடையாது.
ம்.
ராஜா அலங்காரத்துல தான் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது.
ம். ம்.
எந்த அலங்காரத்துல முருகன் உன்னை கூப்பிடுறாரோ அந்த அலங்காரத்தை தான் நம்ம தரிசனம் பண்ணுவோம்.
ம்.
அது யாராலையும் மாற்ற முடியாத ஒன்று.
முருகனுக்குனாலே ஒன்று சேவலை சொல்லுவோம், இல்லை மயிலை சொல்லுவோம், இதுதான் பொதுவாக சொல்லுவோம். ஆனால் பழனியில் மட்டும் ராஜ அலங்காரத்தில் கிளி இருக்கே ஏன்?
ஆமா, இது வந்து ஏன்னா இதுக்கு வந்து ஒரு மூன்று விதமான கருத்துக்கள் இருக்கு சார்.
ம்.
மூன்றுமே ஒத்துக்கக்கூடியது தான். அது என்னன்னா, இப்ப முருகப்பெருமானுக்கு வந்து சேவல் தானே, முருகப்பெருமான் வந்து தன்னுடைய கொடியில சேவல் தானே வச்சிருக்கிறார். ஏன் வந்து முருகப்பெருமான் அந்த இடத்துல வந்து தண்டத்துக்கு மேலே ஏன் கிளி வச்சிருக்கிறார் அப்படின்னா, கிளி வந்து இயற்கையினுடைய ஒரு வடிவம் சார்.
ம்.
ஏன்னா பச்சை பசேல்னு இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த கிளி எப்படி இருக்குன்னா பச்சை பசேல்னு இருக்கும்.
ம்.
அந்த பச்சை பசேலுங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் முருகப்பெருமான் அந்த இயற்கையை காட்டுறதுக்காக தான் அந்த இடத்துல கிளி வைத்திருப்பார். பழனி அந்த இயற்கையோ கொடைக்கானல் இந்த பக்கம் எல்லாமே சூழ்ந்து இருக்கிற ஒரு இடம் தான் பழனி மலை.
ம்.
அந்த மலையே பச்சை பசேல்னு இருக்கும்.
ம்.
இது ஒரு கருத்து. இரண்டாவது என்னன்னா, அருணகிரிநாதர் வந்து அந்த அந்த பாரிஜாத பூவை வந்து பார்க்கறதுக்காக தேவலோகம் போனோடனே கிளியாக மாறி போவார்.
ஆ. ம்.
சம்பந்தாண்டா வந்து அந்த உடம்பை வந்து எரிச்சிருவார். எரிச்ச உடனே நான் கிளியா இருக்கிறேன் சுவாமி, எனக்கு யார் அடைக்கலம் கொடுப்பனோ, நீ என் தண்டத்திலே இரு அப்படின்ட்டு முருகப்பெருமான் வந்து தண்டத்தை வச்சார்.
இது புது விளக்கமாக இருக்கு. ஏன்னா அம்மாவை தேடி மதுரையில் போய் மீனாட்சி அம்மாட்ட இருக்காங்கன்னு சொன்னாங்க, அங்கேயும் இருக்கலாம், அதே சமயத்தில் இங்கேயும் இருக்காரு.
இங்கேயும் இருக்கலாம். முருகப்பெருமான் கையிலையும் கிளி இருக்கும், மீனாட்சி அம்மன் கையிலையும் கிளி இருக்கும்.
கிளி இருக்கு. ம்.
இதை தாண்டி ஸ்ரீசக்கர சாம்ராஜ்யம்னு ஒரு சாம்ராஜ்யம், அங்க அம்பிகை வந்து கிளி வைத்திருப்பாள். லலிதா பரமேஸ்வரி கையில கிளி இருக்கும்.
ம்.
ஏன் கிளி இருக்கு அப்படின்னா, தமிழ்ல வந்து மரபு சொற்கள்னு ஒண்ணு இருக்கும் சார். சிங்கம் கர்ஜிக்கும், யானை பிளிரும், ஆடு கத்தும், கிளி பேசும்.
ம். பேசும். ம்.
அப்படி முருகப்பெருமானை வணங்கினா முருகப்பெருமான் பேசும் தெய்வம். அப்ப மற்ற தெய்வம்லாம் பேசாத தெய்வங்கிற அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
இந்த கலியுகத்துல இந்த கலியுகத்துல இந்த கலிகாலத்துல மக்கள் என்ன கோரிக்கை வைத்தாலும் அந்த கோரிக்கையை கேட்டு உடனே உதவுகின்ற தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான் தான். போகர் கலியுகம் ஆரம்பிக்கும் போது முருகனை வச்சுட்டார்.
ம்.
இந்த கலியுகத்துல இவர் தான் வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த யுகமே முருகனுடைய ஒரு யுகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கலியுக ஆரம்பம் ஆரம்பத்திலேயே அம்பிகை உத்தரவுப்படி போகர் முருகப்பெருமானை பிரதிஷ்டை பண்ணிட்டார்.
ம். ம்.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய வலது கால் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கும், மீனாட்சி அம்மன் பாதமும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கும்.
முன்னாடி இருக்கும். ஆமாம். ம்.
அது என்ன பண்ணுமா, அந்த கிளி போய் சொல்லும், இந்த இவங்களுக்கு இந்தந்த இது இருக்கு, இப்ப சாய் செந்தில் சாருக்கு இந்த கோரிக்கை இருக்குன்னா முருகப்பெருமான் கேட்டு உடனே ஓடி வருவாராம்.
ம். ம்.
அந்த கிளி போய் சொல்லுமா, கிளி பேசும், மற்ற பறவைகள்லாம் பேசாது.
ம்.
மயில் அகவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், கிளி மட்டும்தான் பேசும்.
ம். ம். ம்.
நம்ம என்ன சொன்னாலும் அது பேசும் திரும்பி.
ம். ம். ம்.
அது போல் நம்ம முருகப்பெருமான் கிட்ட என்ன சொன்னோமோ அதை அது அந்த கிளி போய் திரும்பி முருகன் கிட்ட போய் சொல்லுமா.
அருணகிரிநாதர் அங்கே உட்காந்துருக்காரு,
ரெண்டாவது, ராஜா அலங்காரத்துல தான் மக்கள் ராஜா கிட்ட தான் கோரிக்கை வைப்பாங்க.
வைக்க முடியும். ஆமாம் ஆமாம்.
அதனால தான் ராஜா அலங்காரத்துல கிளி வைக்கிறது சார்.
Super super.
அப்ப என்ன கிளி வந்து ஏன் மூணு காரணம்? ஒன்று இயற்கை, இயற்கையை கா சுட்டி காட்டுவதற்காக கிளி.
ம்.
அடுத்ததாக அருணகிரிநாத பெருமான் கிளியாக இருக்கின்றார்.
ம்.
மூணாவதாக முருகப்பெருமான் என்ன கேட்டால் அதை பேசுவார். அதனால தான் அந்த இடத்துல பேசும் தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கிறதுனால கிளி
நிச்சயமா நிச்சயமா. பழனி மலைக்கு போகிறோம், முருகன் என்ன அருள் பாவிப்பார் பழனி மலையில் நம்மளுக்கு?
கண்டிப்பா உதவுவார்.
ஓ, எப்படி நீங்கள் வந்து சிவன் சிறையில் வைப்பாருனீங்களோ அது மாதிரி பழனியில் உதவுவார்.
ஏன்னா ஆமா, முருகப்பெருமான் வந்து உதவுவார்.
ஆ.
என்ன என்ன உதவி பண்ணுவார் அப்படின்னா, அருணகிரிநாத பெருமான் பழனிமலைக்கு போகும்பொழுது முருகப்பெருமான் வந்து ஜபமாலை கொடுத்தாராம்.
ம்.
ஏன்னா முருகன் அவர் வந்து எப்பொழுதும் முருகனுடைய பேரை சொல்லி ஜபம் பண்ணினே இருப்பார். அப்படிப்பட்ட மகான்கள் ஜபம் பண்ணிட்டு போனனால தான் இன்னைக்கு நாமெல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம்.
ம். ம்.
அப்படி இந்த அருணகிரிநாதருக்கு உதவணுங்கிறதுக்காகவே முருகப்பெருமான் ஜபமாலை கொடுத்தாராம். ஜபமாலை தந்த சத்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே அப்படின்னாராம். அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ இபமாமுகன் தனக்கு இளையோனே இமவான் மடந்தை உத்தமி பாலா ஜபமாலை தந்த சத் குருநாதா ஜபமாலை தந்த சத் குருநாதா திரு ஆவினன் குடி பெருமாளே. சத்குருநாத, சத்து அப்படின்னா நல்லதுன்னு அர்த்தம்.
ம்.
குருநாதனாலே நல்லதான். இவர் யாரு? சத் குருநாத, சத் நல்ல குருநாதமா, எது பண்ணாலும் நன்மையா கொடுப்பார்.
ம்.
அதனால்தான் முருகப்பெருமான் எப்படி அருணகிரிநாதருக்கு ஜபமாலை கொடுத்து உதவுனாரோ அது போல பழனிமலைக்கு போனாலும் நமக்கு உதவுவார் கண்டிப்பாக முருகப்பெருமான்.
நிச்சயமா. நம்மளுக்கு எப்போ
அதனால்தான் வந்து தகைமை சிவஞான முக்தி பரகதியோ நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா அருணதல பாத பத்மம் அனுதினமோமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயங்கள் நிறைய இருக்கிற அந்த பழனியில யார் போனாங்களோ அவங்களுக்கு தகைமை சிவஞான முக்தி முக்தியும் கொடுப்பார், பரகதியை கொடுப்பார், உதவி புரிய அதெல்லாம் கொடுத்து நமக்கெல்லாம் உதவி புரிவாரா முருகப்பெருமான்.
ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்போ பழனி மலையை பற்றி இவ்வளோ சிறப்புகள் சொன்னீங்கல்ல, திரு ஆவின்குடின்னு ஒன்று இருக்குது. அங்கே வழிபட்டு தான் பழனிமலைக்கு போகணும், இல்லை பழனிமலை வழிபட்டு திரு ஆவின்குடிக்கு போகணும். சில பேர் பழனிமலைக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அந்த ப்ரொசீஜர்ஸ் என்னென்னு அவங்களுக்கு புரியுறது இல்லை. முருகர் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்தப்போ பழனிமலைக்கு வந்தாரா இல்லை திரு ஆவின்குடிக்கு வந்தாரா? எப்படி வழிபாடு பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்ன அப்படின்னா இன்னைக்கு இது வந்து ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு பல பேர் பழனி மலைக்கு வராங்க, நிறைய உதவிகள் அன்னதானத்துக்கு எல்லாமே பண்றாங்க. எல்லாமே பண்ணியும் கடைசியில முருகப்பெருமான் பழனியில மட்டும் வணங்கிட்டு போயிடுறாங்க. அது ஒரு ராஜா அலங்காரத்துல அந்த அலங்காரத்துல பார்க்கணுன்றது
ஆமாம், அதுதான். ஆ, ராஜ அலங்காரத்தை பார்க்க ஒரு க்ரௌடு, அதை முடிச்சு அப்படியே கிளம்பிடுறது.
அப்படியே கிளம்பிடுறாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல அங்கே பழனி போகிற அன்பர்கள் எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, திரு ஆவினன்குடி தரிசனம் பண்ணணும்.
ம்.
ஏன்னா கீழே அடிவார ஸ்தலம்னு ஒரு ஸ்தலம் இருக்கும் சார், அது வந்து திரு ஆவினன்குடி அப்படின்ட்டு.
ம்.
இந்த திரு ஆவினன்குடியை கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும்.
ம்.
ஏன்னா அங்கே வந்து அஞ்சு பேர் பூஜை பண்ணாங்க. ஏன்னா முருகன் வந்து மயில் மேலே ஏறி வந்த விசா இல்லாமல் விசாகன் வந்தார்.
ம். விசா இல்லாமல் விசாகன் வந்தார். அருமை.
ஆமா, அப்படி வரும்பொழுது முருகப்பெருமான் மயில்ல வந்தார் தான் சொல்லுவோம். அந்த சிகிவாகன மூர்த்தினா அங்க கீழே திருவாவினன்குடியில சிகிவாகன மூர்த்தியா இருப்பார். சிகினா மயில், மயில் மேல முருகப்பெருமான் அமர்ந்திருப்பார். அந்த இடத்துல இவ்வளவுதான் இருப்பார்.
ம்.
அந்த இடத்துல முருகப்பெருமான் வந்து சிகிவாகன மூர்த்தியா முருகப்பெருமான் அங்க இருக்கும் பொழுது அந்த இடம் தான் முதல்ல முருகன் வந்து தான் சொல்லுவாங்க.
திருஆவின்குடி தான்.
ஆமா, திருஆவினன்குடி.
ம்.
அதுக்கு அதுக்கப்புறமா வந்து அங்க ஐந்து பேர் பூஜை பண்ண ஸ்தலம் சார்.
ம்.
திரு ஆ இனன் கு டி.
ம்.
திருனா லக்ஷ்மி, ஆனா காமதேனு, இனன்னா சூரியன், கூனா பூமாதேவி, டீனா அக்னி.
ம். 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 ம்.
இந்த ஐந்து பேரும் பூஜை பண்ண ஸ்தலம். அதனாலதான் திரு ஆ இனன் கு டி.
ம்.
நம்ம முன்னமே செஞ்சிருப்போம் திருச்செந்தூரும் பழனி மலையும் சிறப்பு. திருச்செந்தூர் போனா குருவுக்கு என்ன தோஷம் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுவார்.
ம்.
திருச்செந்து பழனி வந்தோம்னா சனீஸ்வர தோஷம், சனி தோஷம் எல்லாமே அதை வந்து சிறப்பாக. ஏன்னா சனீஸ்வரர் வந்து தான் பார்வைக்கே வைத்திருப்பார் முருகப்பெருமான்.
ம்.
எனக்கு முன்னாடி நீ வந்து என்னுடைய அன்பர்கள் நீ பற்றக்கூடாது. திருவாவினன்குடிக்கு முருகப்பெருமான் இருக்கிறதா அவருக்கு முன்னாடி சனீஸ்வரர் இருப்பார்.
ம். தப்பி தவறி கூட கை வச்சிடக்கூடாது.
கை வச்சிடவே கூடாது, நான் பார்த்துப்பேன் இனிமே அவங்கள அப்படிங்கிறதுக்காக தான் முருகப்பெருமான் மயில் மேல இருக்க.
ஆ.
நீ காகத்து மேல தான், நான் மயில் மேல இருப்பேன்.
ம்.
அவர் காகத்து மேல நிற்பார், நான் மயில் மேல உட்கார்ந்துட்டு இருப்பேன். இங்க எல்லாமே நான் நான் சொல்லுவேன் எல்லாருமே, நீ என்னுடைய அன்பர்கள் நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லுவாராம்.
ம்.
அப்படி அந்த இடத்துல வணங்கினா என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் அந்த அடிவார ஸ்தலம் அந்த திருவாவினன்குடியை வணங்கிட்டு அப்புறம் பழனி மலை போய் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் இடும்பன் மலை, அதுக்கப்புறம் ஊருக்குள்ள ஒரு கோவில் இருக்கும் சார், ஊர் கோவில்னு சொல்லுவாங்க அந்த பழனியில, அந்த பெரியநாயகி அம்மன் கோயில்.
ம்.
ஏன்னா சுவாமி வந்து கோபப்பட்டு வந்த உடனே, கோபப்படலை, சும்மா அந்த பழத்துக்காக இந்த தத்துவத்தெல்லாம் உணர்த்தணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் அந்த மலைக்கு வந்த உடனே அம்பிகை வந்து அந்த இடத்துக்கு வருவாளாம்.
ம்.
திருவாவினன்குடின்னு ஊர் கோவில். அந்த இடத்துல பெரியநாயகி அம்மன் கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு அங்கே கடைசியில ரொம்ப தூரம் போனீங்கன்னா பெருவுடையார் கோவில் காட்டுக்குள்ள ஒரு கோவில் இருக்கும் சார்.
ஆமாம், பெருவுடையார்.
அங்க சிவபெருமான் இருப்பார்.
ம்.
அதை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இடும்பன் மலை அப்புறம் இருக்கிற ஸ்தலங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம், ஏன்னா ஒரு நாள் வந்து அந்த ஒரு நாள்ல ஃபுல்லா முருகனை நம்ம நினைச்சுனே இருக்கணும். ஒரு பழனியில நிறைய, அதான் அதிசயம் அநேகமுற்ற பழனி, நிறைய விஷயங்கள் இருக்குது சார் பழனி மலையில.
ம். ம். நிச்சயமா.
திருவாவினன்குடி வணங்கினா லட்சுமி கடாட்சம், திரு ஆ ஆனா காமதேனு, நமக்கு சாப்பாடு பஞ்சமே இருக்காதான்.
ம். ம். ம்.
இனன்னா சூரியன், சூரியனை போல ஒளி கொடுப்போம். கூனா பூமாதேவி, பூமி கிடைக்கும். டீனா அக்னி, அக்னி போல இருப்போம்.
ம்.
அப்படி திரு ஆ இனன் கூடி இந்த அஞ்சு பேரை பூஜை பண்ணதுனால திரு ஆவினன் குடி.
திருஆவின்குடியில் போய் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு, பழனி மலையில் கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் பெரிய நாயகி அம்மாவை பார்த்துட்டு த இடும்பன் மலை போயிட்டு கடைசியாக நம்ம பெருவுடையார் சன்னதியை போய் முடிச்சுட்டு வந்தப்போ எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் இல்லையா?
பெருவுடையார் சன்னதி போயிட்டு. ஆமாம் சார்.
நிச்சயமாக ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி. சுகமே சொல்.
வணக்கம்.